வாழ்க வளமுடன். நேயர்கள் அனைவரும் நீடூடி வாழ்க நிம்மதியுடன். இன்று இந்த வாஸ்து குறிப்பை பற்றி பார்ப்போம். எல்லாருக்கும் சில பேர் வீடு கட்டுறது பெரிய கனவாக இருக்கும். நம்மளும் ஒரு சொந்த வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு இருக்கும். சில பேருக்கு மெனை இருந்தும் அவங்களுக்கு கட்ட முடியாத ஒரு சூழல் இருக்கும். இப்போ தை மாதம் பிறக்க போகுது, வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தை, மாசி, சித்திரை, வைகாசி இந்த நாலு நா மாதத்தில் நீங்கள் ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். நீங்கள் கட்டுறதுக்கு முன்னே ஒரு ஜோசிக்காரை போய் பார்த்து, ஏன்னா லாபத்தில் பதினொன்றாம் இடம் குரு இருக்கணும். பதினோராம் லக்னத்துலேருந்து பதினோராம் வீட்டில் குரு, அது தலைவனுக்கோ தலைவிக்கோ யாருக்கோ வீட்டில் குழந்தைகளுக்கு இருந்தாங்கன்னா அவங்க கை ராசியில் அவங்க கையால் எடுத்து கல் வச்சா வீடு வந்து கட்ட வந்து ஈஸியாக இருக்கும். வந்து க தொல்லை கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் ஜோ ஜோசியக்காரர்கிட்ட பார்த்து ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து அந்த நல்ல நாளில், அதாவது இந்த வாஸ்து புருஷன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மூணே முக்கால் நாழிகை தான் அவருடைய தரிசனமே. அதாவது காலையில் அவர் என்ன பண்ணுவார், கண்ணு விழிச்ச உடனே அதாவது பல் துலக்கல், குளிக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது எல்லாம் போயிட்டு இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் முப்பத்தாறு நிமிஷம் வந்து அவரை சாப்பிட்டுட்டு தாம்பூலம் போடுவார். அந்த தாம்பூலம் போகிற நேரம் பார்த்து நீங்கள் கடகால் போட்டிங்கன்னா கட கட கடன் எழும்பிடும். அந்த வீட்டில் வந்து செல்வ வளம் பொங்கி வழியும். சில பேர் வந்து என்னுடைய லக்கணத்துக்கோ ராசிக்கோ இந்த நேரம் ஒத்து வரலன்னா அவங்கவுங்க சொல்கிற வழி பிரகாரம் செஞ்சுக்கலாம். இது வந்து இதுதான் வந்து இந்த கடகால் போட வேண்டிய முறை. அதே போல் வீட்லேயும் வந்து வாஸ்து பிரகாரம் இப்போல்லாம் வந்து எல்லாம் வாஸ்து பிரகாரம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. வீடு கட்டின வீட்டில் கூட போன உடனே வாஸ்துக்கு இந்த சிங் சாங் பெல்லு ஒன்று கட்டி வீட்டில் தொங்க விட்டு அது பெல்லு அடிச்சுட்டே இருந்தால் அதுவும் ஒரு வாஸ்து பிரகாரம்ன்றாங்க. அந்த ஒரு சின்ன பித்தளை தட்டில் ஒரு ஆமை வடிவம் போட்டு ஒரு பொம்மை விற்கிறாங்க. அது என்னடான்னா அது விஷ்ணு பகவானுடைய அம்சம்தான். ஆனால் அந்த காலத்தில் என்ன தெரியுமா, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதையும் எடுத்தாந்து வழிபடுறாங்க. இந்த சீனக்காரங்களாம் வந்து நம்மக்கிட்ட கற்றுன்னு போனது தான். அவங்கெல்லாம் வந்து அந்த குபேர சிலையை வந்து அது வந்து உண்மையிலே குபேர சிலை கிடையாது. இப்போ பெருசு பெருசாக விற்கிறாங்களே அது புத்தர் சிலை தான். அது லாக்டாக் புத்தர் சொல்லுவாங்க. அதுதான் சீனத்து குபேரர் அவர். ஆனால் அதுவும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இதெல்லாம் வந்து வாஸ்து, நம்ம வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்தால் இதெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்காக இதெல்லாம் கடையில் விற்கிறாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்து அதே மாதிரி செய்கிறோம். ஆனால் நம்ம இப்போ கட்ட போகிற வீட்டில் வாஸ்து குறைபாடு இல்லாத நடத்தணும் அப்படின்னா நம்ம முதல்ல கட்ட போகிறோன்னா அந்த மெனையை வந்து அழகாக அளந்து வச்சுக்கணும். வைக்கும்போது இந்த பக்கம் அதாவது வந்து மேற்கில் கொஞ்சம் இடமும், நீங்கள் விடுறதா இருந்தால் கிழக்கில் கொஞ்சம் தாராளமாக இடம் விடலாம். அதுபோல் தெற்கில் கொஞ்சமாக விட்டுட்டு வடக்கில் நிறைய இடம் விட்டால் இன்னும் நம்மளுக்கு வாஸ்து சாஸ்திரம் நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வயசு இருக்குது. அது என்ன வயசுனா, இப்போ இருபத்தி ரெண்டு அடிக்கு முப்பத்தஞ்சு அடினா அதுக்கு ஒரு ஆயுள். அந்த மாதிரி ஆயுளை நீங்கள் பார்க்கணும். வந்து இருபத்தேழு அடி அறுபத்தேழு உங்கள் மனைக்கு எந்த அளவுக்கு வச்சா அது நல்லா இருக்குமோ அந்த ஆயுளை நீங்கள் பார்த்து அது பிரகாரம் வச்சா அந்த வீட்டில் வந்து கடைசி வரைக்கும் அதுக்கு அதனுடைய ஆயுள் முடிகிற வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து வீடு முதல்ல இதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா யாருடைய ராசி நல்லா இருக்கோ அவங்க கையால் கையில் எடுத்து வச்சு கட்ட ஆரம்பிக்கணும். அந்த மூணே முக்கால் நாழிகை நம்மளுக்கு கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது. வாஸ்து பகவான் தாம்பூலம் தரிக்கிற நேரம். அப்படி இல்லைன்னா வேறு நம்ம வேறு நாளில் எது நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஜோசிக்காரர் அதில் செய்யலாம். செய்துட்ட பிறகு முதல் முதல்ல தண்ணி தான் வேணும். வீடு கட்டணுன்னா நமக்கு என்ன, முதல்ல தண்ணியை தான் வழி பார்க்கணும். இந்த தண்ணி பண்ணும்போது உங்கள் அப்போல்லாம் என்ன தேங்காய் வச்சுக்குவாங்க. கீழே வந்து மனையடி சாஸ்திரம், கீழே எந்த இடத்துல நீரோட்டம் போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு ஜோசிக்கார் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், தேங்காயை கையில் வச்சு அப்படியே சுற்றி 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 வீட்டில் வந்தோடனே அந்த தேங்காய் எங்கே சுற்றுறது நிற்கிதோ அந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொடுப்பார். இப்போல்லாம் வந்து இன்ஜினியருங்க வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு அவங்க பெரிய பெரிய மிஷின் வைக்கிறாங்க, மீட்டர் வைக்கிறாங்க, ஒயர்லாம் கனெக்ஷன் கொடுத்து அளவெல்லாம் எடுத்து அப்புறம் இந்த இடத்துல தான் இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்றாங்க. அதுவும் சில சில நேரத்தில் பொய்யா தான் போகுது. ஆக மொத்தத்தில் நம்ம வந்து முதல்ல தண்ணி ஏற்பாடு பண்ணிக்கணும். இந்த தண்ணி தோன்ற இடம் எப்படின்னா நமக்கு வந்து ஈசான மூலையாக இருக்கணும். அங்கே தான் வந்து தண்ணி வந்து எப்பவுமே வந்து தோண்டினா நல்லது. கிணறு தோண்டினா அதுதான் வந்து அதாவது என்ன சொல்கிறது, வடகிழக்கு மூலை. வடகிழக்கு மூலையில் தான் நம்ம வந்து கிணறோ போர்வெல்லோ அமைக்கணும். அது மாதிரி அமைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வேலையை தொடங்கலாம். வீட்டு வேலையை தொடங்கும்போது என்னென்ன வாஸ்து பிரகாரம் எந்தெந்த திசையில் எப்படி எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் கவனிக்கணும். எப்படி கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த தென்மேற்கு மூலைன்றது குபேர மூலை. தென்மேற்கு மூலையை குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த குபேர மூலையில் நிறைய வெயிட்டை வச்சு அழுத்தணும். அழுத்தினா தான், ஏன்னா அது வந்து வாஸ்து பகவான் வந்து காலை அங்கே தான் நீட்டி படுப்பாராம். அதனால் அந்த இடத்துல எவ்வளோ நீ வெயிட்டு அழுத்துறியோ அவருக்கு கால் இதமாக இருக்குமா. அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் முன்னுக்கு வரும். இது வந்து இந்த தென்மேற்கு மூலை வந்து உயர்ந்திருக்கணும், இந்த பக்கம் வந்து தாழ்ந்திருக்கணும். நம்ம வீட்டுக்கு கூட உள்ள முதல்ல காலையில் நம்ம எழுந்தோம்னா வாஸ்து பிரகாரம் தூங்கி எழுந்தோம்னா நீங்கள் முதல்ல தெருக்கதவு திறக்கக்கூடாது.
மெயின் டோர் திறக்கக்கூடாது, பின்பக்கம் வாசல் தான் திறக்கணும். பின்பக்கம் வாசலை திறந்து கொஞ்ச நேரம் பொறுத்து தான் தெருக்கதவு திறக்கணும். தெருக்கதவு வந்து எல்லா கதவை விட இது வந்து நல்ல பெரிய கதவாக இருக்கணும். ரெட்டை டோரை விட மொத்த சிங்கிள் டோர் தான் இப்போ ரொம்ப நல்லது. என்ன சில பேர் வீட்டில் ரெட்டை டோர் போடுறாங்க, இருந்தாலும் சிங்கிள் டோர் தான் ரொம்ப பிரபலமானது. இதை விட அது வந்து சின்னதாக தான் இருக்கணும். மற்ற எல்லா கதவுமே சின்னதாக இருக்கும். இதில் வாஸ்து பிரகாரம் என்னன்னா, இத்தனை ரெட்டை அடிப்படையில் தான் வாசக்கால் வைக்கணும். அதில் வந்து அந்த பாத்ரூமில் வைக்கிற வாசக்காலும் அதில் அடங்கும். மற்றபடி வெளியே மெயின் கேட்டு வைக்கிற மத்தியில் அதெல்லாம் வந்து வாஸ்துல வராது, அதெல்லாம் வராது. இந்த படிக்கட்டு ஏறும்போது எப்படி வைக்கிறோன்னா, இப்படி பார்த்து தான் வைக்கிறோம். அப்படின்னா எப்படி மேற்கை நோக்கி அப்படியே வடக்கு லேண்டிங் பண்ணி கிழக்கு போகிற மாதிரி வந்துடணும். அதை மாதிரி வச்சா அந்த படிக்கட்டு நல்ல வாஸ்துக்குரிய இது. இந்த தென்மேற்கு மூலையில் பெட்ரூம், அதாவது பெரியவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு அந்த பெட்ரூம் தான், அதில் தான் அமைக்கணும். அதே மூலையில் தான் நம்ம பீரோவும் வைக்கணும். அது வாஸ்து பிரகாரம் பீரோவும் தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும். அந்த மூலையில் நம்ம எவ்வளோ வெயிட்டுங்களை வச்சு ஏற்றுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு நல்லது. இந்த பக்கம் வந்து தாழ்ந்து இருக்கணும். இது வந்து நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்கணும், நிறையெல்லாம் இருக்கக்கூடாது. இன்னொரு என்ன என்னன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு வீட்டில் கொடுத்துன்னு இருக்கோம், நம்ம தான் ஹவுஸ் ஓனர்னு வச்சுங்க. நம்ம வந்து ஒரு வாடகை கேட்குறாங்க, இதை விட்டுட்டு நம்ம மேலே போகலாமே தவிர பின்னாடி மட்டும் எந்த காலத்துலையும் போகக்கூடாது. அது வந்து அவ்வளோதான், அவங்க அவங்கள சுத்தமாக அழிச்சிடும், எதுவுமே ஓங்காது அவங்களுக்கு. இருக்க இருக்க நம்ம வாடகைக்கு ஆசைப்பட்டு சரி பின்னாடி இருக்குதே நம்ம தானே, சரி பின்னாடி போய் தங்கிக்கலாம், இந்த வீட்டை யாருக்காவது விட்டுடலான்னு முன்பகுதியை மட்டும் பெரியவங்க யாருக்குமே கொடுக்கக்கூடாது. ஆனால் அந்த இந்த பக்கம் மூலையில், அதாவது கிழக்கும் வடக்கும் சேர்ந்த மூலை, அந்த வடகிழக்கு மூலையில் குழந்தைங்க படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போட்டுக்கலாம். அது தப்பு இல்லை, அது நல்லாயிருக்கும். பெரியவங்களும் அதில் படுக்கலாம். இருந்தாலும் வீட்டுக்கு பெரியவங்க முன்பக்க வாசல் தான், அந்த முன்னாடி தான் இருக்கணுமே தவிர பின்னாடி போகக்கூடாது. இதே போல் நமக்கும் மேலே வந்து பெரியவங்க தான் இருக்கணும், கீழே இருக்கக்கூடாது. நம்ம ஹவுஸ் ஓனராக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து முன்பக்கத்து இடத்த யாருக்கும் விடக்கூடாது. நம்ம அதில் இருந்தால் தான் கடைசி வரைக்கும் நமக்கு சிறப்பு. மற்றபடி வாஸ்து பிரகாரம் இதுதான் வந்து இருக்கிற இடம். தண்ணி தொட்டியை வந்து மேலே தான் வைக்கணும். எங்கே? தென்கிழக்கு அந்த பக்கம்தான் வந்து தண்ணி தொட்டி மேலே வைக்கணும். அதனால தான் எல்லாருமே இந்த மூலையாக பார்த்து, குபேர மூலையாக பார்த்து வீட்டை வைப்பாங்க, மேலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தான் நம்ம தண்ணி தொட்டியெல்லாம் வைக்கணும். இது மாதிரிலாம் ஒரு அக்னி மூலையில் தான் அடுப்பங்கரை இருக்கணும், அதுதான் நல்லது. இது மாதிரிலாம் பார்த்து நம்ம வாஸ்து பிரகாரம் வீடு கட்டி நம்ம வந்து ஓரளவுக்கு வாஸ்து புக்கெல்லாம் விற்கிது வெளியில் கூட, நீங்கள் வாங்கி படிக்கலாம். வாஸ்துல என்னென்ன இருக்குது, எப்படிலாம் நன்மைகள் இருக்குது, ஒரு தேங்காய் உடச்சா கூட அதில் எப்படி உடையுதோ அதை பொறுத்தெல்லாம் கூட இருக்குது. இது மாதிரிலாம் பார்த்து நீங்கள் கட்டினா அந்த வீட்டில் வளமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன்.